கூட்டமாக உங்க முன்னோர்கள் உங்கள் இல்லத்திற்கு வருகிறார்கள் வரும் புதன்கிழமை மகாளய அமாவாசை அன்று. அன்றைய தினத்தில் மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சக்திமிக்க பரிகாரத்தை சொல்ல இருக்கின்றேன். வரும் புதன்கிழமை 5 தேங்காய் வைத்து நான் சொல்லும் வழிபாடுகளை செய்தால் உங்கள் 7 தலைமுறை பிரச்சனைகள் சரியாகும். உங்க குடும்பத்தில் செல்வம் பெருகும். நீண்ட காலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் காணாமல் போய் செழிப்பான வளர்ச்சியான வாழ்க்கை உருவாகும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், முழுமையா பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இலங்கையில் தான் இன்னும் இருக்கேன். நம்ம அன்பர்கள் நண்பர்களுக்கு பயிற்சிகளும் பூஜைகளும் தனிநபர் ஆலோசனைகளை பண்ணிட்டு விரைவில் கோயம்புத்தூர் வர இருக்கின்ற வரும் புதன்கிழமை, குருவே சரணம், வரும் புதன்கிழமை மகாளய அமாவாசை வருது. அந்த நாள் ஒரு சக்தி மிக்க நாள். இந்த ஆண்டோட மிகவும் சக்தி மிக்க நாள் என்றே தாராளமாக நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா, மாகாளயம் அப்படின்னா கூட்டாக அப்படின்னு அர்த்தம். நம்மளோட முன்னோர்கள், நமக்கு வேண்டப்பட்டவர்கள், நம் மீது அன்பு செலுத்தியவர்கள், நாம் யார் மீது அன்பு செலுத்தியவர்களோ, யார் யார் இறந்தாங்களோ அவங்க எல்லாருமே அவர்களுக்கு அன்புக்கு பாத்திரமானவர்களை பார்க்க வரும் நாள்தான் மகாளய அமாவாசை. பித்ருலோகத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு வருபவர்கள் ஏதோ ஒரு ஆசையோட, தேவையோட, வேண்டுதலோட வருவாங்களாமா அவங்களே. ஸோ அப்படி வரவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? எள்ளும் நீரும் இறைத்தாலே போதும் என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். அந்த எள்ளும் நீரோட சேர்ந்து நான் சொல்ற ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இது லால் கிதாப் அப்படிங்கிற மார்வாடிகள் ரகசியமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பரிகார வழிபாடு. 5 தேங்காய் எடுத்துக்கங்க. 5 தேங்காயிலையும் மஞ்சள் தேய்ச்சிக்கங்க. சென்டர்ல குங்குமம் பெருசா வச்சுக்கோங்க. சணல் கயிறுன்னு சொல்லுவோம்ல, அந்த கயிறுல இந்த 5 தேங்காயும் கோத்துக்கங்க. ஒரு மாலை மாதிரி கோத்துக்கங்க. அதைய உங்க வீட்டு பூஜை ரூம்ல வச்சுட்டு சென்டர்ல நீங்க ஒரு தேங்காயை உடைச்சு அரை தேங்காய் மூடியை வச்சு அதற்கு உள்ள நீங்க அதற்குள்ள ஒரு அச்சு வெல்லம் அல்லது ஏதோ ஒரு இனிப்பு, கருப்பட்டியோ அச்சு வெல்லமோ அதுக்குள்ள வச்சு அதற்கு முன்னாடி ஒரு கற்பூரம் ஏற்றி அதுக்கு ஆரத்தி காமிச்சிட்டு மனமாற கடந்த 7 தலைமுறையில் எங்களை காத்த, எங்களை வழிநடத்திய, எங்களை வளர்த்தி கொடுத்த அனைத்து முன்னோர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த மகாளய அமாவாசை என்று உங்களை நினைத்து இந்த சூட்சமமான பரிகாரத்தை செய்கிறேன். என் குடும்பம் தலைக்கட்டும், என் குடும்பம் செழிக்கட்டும், நம் குடும்பம் எல்லா விதங்களிலும் வளம் நலமும் பெருகட்டும் என்று வாய் நிறைய சொல்லி வழிபாடுகளை செஞ்சுட்டு, அதற்கப்புறம் மறுபடியும் கற்பூரமும் ஊதுபத்தியும் காமிச்சிட்டு அந்த தேங்காய்க்குள்ள இனிப்பு இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஏதோ ஒரு பெரிய மரத்துக்கடியில் வச்சிருங்க. ஓகேங்களா? அது ஃபர்ஸ்ட் பரிகாரம். அந்த 5 தேங்காய் கோர்த்தது இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போயிட்டு ஓடுற தண்ணீர் அல்லது கிணறோ குளமோ ஏரியோ ஆறோ கடலோ அதில் போட்டுட்டு ஏதோ ஒரு காயினை எடுத்து உச்சந்தலையில் இப்படி வச்சுட்டு, எனக்கு இருக்கக்கூடிய செல்வத்தடைகள் எல்லாம் சரியாகட்டும், இந்த மகாளய அமாவாசை என்று கண்ணுக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரியாமலும் என்னை வழிநடத்தக்கூடிய அத்தனை விதமான சூட்சம சக்திகளுக்கும் நான் மனமாற வாழ்த்தி போற்றி நன்றி கூறுகிறேன் என்று சொல்லி அந்த காயினை அதே தண்ணியில் தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இதைய வரும் புதன்கிழமை காலை எந்திரிச்சதிலிருந்து, அதாவது விடிஞ்சதிலிருந்து மதியம் 12 மணிக்குள்ள யார் ஒருவர் செய்கிறார்களோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை செஞ்சதிலிருந்து ஒரு 3 மாதத்திற்குள்ள எதற்காக இந்த வழிபாட்டை செய்கிறீங்களோ அது நடக்கும் சத்தியமா. அதற்கு ஒரு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன். நான் ஒரு ஹோட்டலில் உட்கார்ந்து இலங்கையில் இந்த பதிவு எடுக்கிறேன். முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க பித்ருக்களை தானே குறிப்பிடுவோம். இங்கே பாருங்க, பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய காகங்கள் எப்படி வந்து நின்று இருக்குது இங்கே பாருங்க. ஸோ இது வந்து பிளான்டெல்லாம் இல்லை, காக்காவையெல்லாம் யாரும் நடிக்க வைக்க முடியாது, இயல்பாக நடக்குது. அப்பனா என்ன, இந்த சொன்னதுலேயும் உண்மை இருக்கு, நீங்க செய்தாலும் உண்மையா இது நடக்கும். ஸோ நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் புதன்கிழமை அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. நிறையா பேருக்கு லீவு தான், லீவு விடுமுறை நாள்ன்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறத விட இந்த வழிபாட்டை பரிகாரத்தை குடும்பத்தோடு சேர்ந்து செய்யுங்க. ஒரு குடும்பத்துக்கு 5 தேங்காய் வச்சு வழிபாடுகள் செஞ்சால் போதும், வளம் நலம் பெருகியே தீரும். ஏதோ ஒரு பெரிய வேண்டுதல், வீடு வேணும், நல்ல தொழில் வேணும், 10 லட்ச ரூபா பணம் வேணும், நகை வேணும்னு ஒரு பெரிய வேண்டுதலை வச்சுக்கிட்டு இதை செய்யுங்க. பெரிய வேண்டுதலை தரக்கூடிய சூட்சமம் தான் இந்த பதிவு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன பெரிய வேண்டுதல் செய்ய போறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்டோபர் 2ஆம் தேதி நான் நம்மளோட கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குபேர பீடத்தில் மகாளய பட்ச அமாவாசையை முன்னிட்டு திலாஹோமம் மோட்ச தீபம் என்கின்ற ஒரு வழிபாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதோட சிறப்பு என்ன அப்படின்னா, தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பிரச்சனைகள் சரியாகும், குடும்பத்திற்கு எல்லா விதங்களிலும் நன்மையை தரும் திலாஹோமம் மோட்ச தீபத்தில் கலந்துக்கிட்டா. இதை நம்ம குபேர பீடத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோட பேர்ல சங்கல்பம் பண்ணலாம். கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். சங்கல்ப பூஜைகள் பண்ணி அன்னதானம் பண்ணி அதற்கப்புறம் சிறப்பு துளசி மாலையை பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி விடுவோம். உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் 4ஆம் தேதி கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனையும், அக்டோபர் 5ஆம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனையும் வச்சிருக்கோம். சென்னையில் இருக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. என்னை சந்திப்பதின் மூலமாக ஜாதக ஜோதிட ஆரூட முறையில் ஒரு மனிதனுக்கு எதனால பிரச்சனை வருது, எப்படி அந்த பிரச்சனையை படிப்படியாக சரி செய்யணும் அப்படிங்கிற எளிய பரிகாரங்கள் மூலமாக வழி நடத்துவேன். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் 6 பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற தாந்திரிக மாந்திரிக சூட்சமமான வழிமுறையில் ஒரு வியாபாரத்தில் செல்வம் ஏன் வரமாட்டேங்குது, மக்கள் ஏன் வரமாட்டேங்கிறாங்க, ஜனவசியம் ஏன் கிடைக்க மாட்டேங்குது, செல்வம் கடன் ஏன் வியாபாரத்தில் ஏற்படுது, அதிலிருந்து வெளிவரக்கூடிய தாந்திரிக வழிமுறைகள் எல்லாமே சொல்லித்தரேன். நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரே மாதத்தில் தொழில் இருக்கக்கூடிய பல பிரச்சனையை சரி செய்ய முடியும். உங்கள் தொழிலில் பெரும் செல்வ செழிப்பு பெறுவதற்கு முதல் முறையாக நான் நடத்தக்கூடிய பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற இந்த ஹை ஸ்பிரிச்சுவல் பிஸ்னஸ் ப்ரோக்ராமில் கலந்து கொள்றதுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. சோடசக்கலை நேரம் என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்காக அனுப்புகிறேன். காத்திருங்கள். சோடசக்கலையை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.